தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 21, இறைவசனங்கள் 12 முதல் 19 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: அனைத்தும் நடந்தேறுமுன் அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள், தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள், சிறையில் அடைப்பார்கள், என் பெயரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்து செல்வார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அப்போது என்ன பதில் அளிப்பது என முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை உங்கள் மனத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஏனெனில் நானே உங்களுக்கு நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரிகள் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. ஆனால் உங்கள் பெற்றோரும் சகோதரர் சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை காட்டி கொடுப்பார்கள். உங்களுள் சிலரை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு எல்லாரும் உங்களை வெறுப்பார்கள். இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலம் 34ஆம் வாரம் நவம்பர் 27ஆம் தேதி 2024ஆம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை வந்து எடுத்துரைக்கிறார். என்ன விஷயம்? கடைசி காலம் வரும்போது என்ன ஆகுமா? எல்லாரும் நம்மளை இகழ்ந்து பேசுவாங்க, திட்டுவாங்க, நம்மளை பற்றி தப்பாக இல்லாத போல சொல்லுவாங்க, தவறான தீர்ப்புலாம் வழங்குவாங்க. ஓகேங்களா? ஆனால் நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ட்டார் ஏசப்பா. ஓகேங்களா? ஏன்னா இயேசு கிறிஸ்துவை முன்னிட்டு நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்? நம்முடைய வாழ்வு வந்து காத்து கொள்ளப்படும் கடவுளால். ஓகேங்களா? அதாவது பூமி வாழ்க்கை நம்மளை என்ன தான் கஷ்டப்படுத்தி என்ன தான் இது பண்ணாலும் நாம் இயேசு கிறிஸ்து தான் கடவுள், அவரோட வழியில் தான் நான் இருப்பேன், தவறான வழியில் அப்புறம் போக மாட்டேன் அப்படின்ற கண்ட்ரோலோடு நம்ம இருந்தோம்னா, ஒருவேளை நம்மளை அவங்க கொலையே செய்தாலும் என்ன ஆகும்? இயேசு கிறிஸ்து விண்ணகத்தில் நம்மளை உயர்த்துவார். ஓகேங்களா? அதனால் இந்த பூமி வாழ்க்கையை வந்து நம்ம ஒரு பொருட்டாகவே நினச்சிக்க தேவையில்லை. கடவுள் காட்டின வழியில் போவோம். யாராவது இடையே இவரில் உங்கள் கடவுள் இவங்கன்னு சொல்லும்போது நம்ம அதை கேட்கக்கூடாது. நம்ம கடவுள் இயேசு கிறிஸ்து. ஓகேங்களா? ஸோ நம்மளை யார் என்ன பண்ணாலும், நம்ம குடும்பத்தினரை கூட நம்மளை எது பண்ணாலும் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா கடவுளோட நிழலில் நாம் வாழ்கிறோம், அவர் நம் வாழ்வை காத்துக்கொள்வார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.